சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவைத் தலைவர் தனியரசு மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுக அரசின் பல்வேறு சமூக நலத்திட்டங்களுக்கு முதலமைச்சரை சந்தித்து நன்றி தெரிவித்ததாக கூறினார். மேலும் பாஜகவின் கிளை அமைப்பாக அதிமுக மாறிவிட்டதாகவும் அதிமுக வாக்குகளை கூட எடப்பாடியால் காப்பாற்ற முடியவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். karur சம்பவத்திற்கு வருத்தமும் மன்னிப்பும் கோராத விஜய் அவதூறு கருத்துக்களை அச்சம் இல்லாமல் கூச்சம் இல்லாமல் பேசியதற்கு அவர் கண்டனம் தெரிவித்தார்.
முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு மக்களை சந்தித்த விஜய் அந்த தமிழ்நாட்டு மக்களுக்கிடம் மன்னிப்பு கேட்கல. பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு குடும்பத்தினுடைய உறவினரிடம் நேரடியாகவோ மறைமுகமாகவோ வருத்தமோ மன்னிப்பு கேட்கல. நேற்றும் தன்னுடைய பேச்சில் ஆணவம் தான் இருந்தது. நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழப்புக்கு வருத்தம் தெரிவிக்காத விஜய் ஒரு நாள் கூட மக்களுக்காக போராடாமல் தனி விமானம், சொகுசு பங்களா, தனி சொகுசு வாகனம், நேரடியாக படக்காட்சியிலிருந்து பனையூரிலிருந்து செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு வர வேண்டும் என்கின்ற அந்த ஆசை, அல்லது அவர்களை இயக்குகிற பாஜக அதிமுக, இது வந்து மக்கள் விரோத ஜனநாயக விரோத செயல் என்பதனால் நேற்றைய தவெகவுடைய சிறப்பு பொதுக்குழுவிலும் விஜய் திருந்தவில்லை. ஆகவே மக்கள் தண்டிக்க வேண்டும், தண்டிப்பார்.
சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவைத் தலைவர் தனியரசு மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுக அரசின் பல்வேறு சமூக நலத்திட்டங்களுக்கு முதலமைச்சரை சந்தித்து நன்றி தெரிவித்ததாக கூறினார். மேலும் பாஜகவின் கிளை அமைப்பாக அதிமுக மாறிவிட்டதாகவும் அதிமுக வாக்குகளை கூட எடப்பாடியால் காப்பாற்ற முடியவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். karur சம்பவத்திற்கு வருத்தமும் மன்னிப்பும் கோராத விஜய் அவதூறு கருத்துக்களை அச்சம் இல்லாமல் கூச்சம் இல்லாமல் பேசியதற்கு அவர் கண்டனம் தெரிவித்தார்.
முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு மக்களை சந்தித்த விஜய் அந்த தமிழ்நாட்டு மக்களுக்கிடம் மன்னிப்பு கேட்கல. பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு குடும்பத்தினுடைய உறவினரிடம் நேரடியாகவோ மறைமுகமாகவோ வருத்தமோ மன்னிப்பு கேட்கல. நேற்றும் தன்னுடைய பேச்சில் ஆணவம் தான் இருந்தது. நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழப்புக்கு வருத்தம் தெரிவிக்காத விஜய் ஒரு நாள் கூட மக்களுக்காக போராடாமல் தனி விமானம், சொகுசு பங்களா, தனி சொகுசு வாகனம், நேரடியாக படக்காட்சியிலிருந்து பனையூரிலிருந்து செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு வர வேண்டும் என்கின்ற அந்த ஆசை, அல்லது அவர்களை இயக்குகிற பாஜக அதிமுக, இது வந்து மக்கள் விரோத ஜனநாயக விரோத செயல் என்பதனால் நேற்றைய தவெகவுடைய சிறப்பு பொதுக்குழுவிலும் விஜய் திருந்தவில்லை. ஆகவே மக்கள் தண்டிக்க வேண்டும், தண்டிப்பார்.